ராதே ராதே ராம் ராம். ராமாயணத்தில் ஸ்ரீ ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தில் இருந்தார்னு பார்க்குறோம். அதுவும் திக் ஃபாரஸ்ட், தண்டகாவனம் அப்படின்றது அடர்ந்த காட்டுப்பகுதி. கிட்டத்தட்ட பல பிரதேசங்கள்ல இருந்திருக்கார் அவர். வட மாநிலத்திலிருந்து நம்முடைய தென் மாநிலங்கள் எல்லாமும் இருந்து இலங்கை வரை அவர் இருந்திருக்கார். ஆனால் நம்ம வனவிகாரி அப்படின்னு சொல்லும்போது பிருந்தாவன விகாரின்னு கிருஷ்ணர் பேர் தான் நமக்கு ஞாபகம் வருது. கிருஷ்ணர் அங் அங்கே இருந்தது ஒரு பத்து பதினோரு வயசு வரைக்கும் தான் பிருந்தாவனத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் மதுரா வந்துட்டார். அவர் அந்த பிருந்தாவனம்னு சொல்லும் பொழுது பன்னிரெண்டு வனங்கள் சேர்ந்தது. பிருந்தாவனம், தாளவனம், மதுவனம், காமியவனம், அம்பிகாவனம் அப்படின்னு பன்னிரெண்டு வனங்கள். இல்லைன்னா கோஷங்கள்னு சொல்லும்போது எண்பத்தி நாலு சௌராசி கோஷ். அதனுடைய ஏரியான்னு பார்த்தோம்னா ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர்ஸ் பரப்பளவு தான். ஆனால் ராமர் சஞ்சாரம் பண்ணது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பரப்பளவுக்கு அவர் சஞ்சாரம் பண்ணார். ஆக இந்த வனசஞ்சாரி, வனவிகாரி அப்படிங்கிற பேர் ராமருக்கும் அழகாக பொருந்தது இல்லையா? ராதே ராதே.